தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். நம்முடைய சங்க இலக்கியத்துல சிறுபாணாற்றுப்படைன்னு இருக்கு. அதுல நல்லூர் நத்தத்தனார் என்கிற புலவர் நல்லியக்கோடன் என்கிற மன்னனுக்கு முருகப்பெருமான் எப்படியெல்லாம் அருள் செய்தான்னு பாடியிருக்கிறார். அதை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முருகப்பெருமான் கலியுக வரதன். இந்த கலிகாலத்தில் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அதிலிருந்து மக்களை மீட்பதற்காகவே அவதாரம் செய்தவர் தான் முருகப்பெருமான். நல்லியக்கோடன் அப்படின்னு ஒரு மன்னன், சங்ககால மன்னன். நம்முடைய சங்க இலக்கியம்தான் தமிழர்களுடைய வாழ்க்கையை சொல்லக்கூடிய நூல், அப்படிதானே? சங்க இலக்கியம் அப்படின்றத நம்ம எப்படி பிரிச்சிருக்கிறோம்? பத்து பாட்டு எட்டு தொகை, இப்படித்தானே பிரிச்சிருக்கிறோம். அந்த பத்து பாட்டுல முதல் நூலே திருமுருகாற்றுப்படை. தமிழர்களின் வாழ்க்கையை சொல்லக்கூடிய சங்க இலக்கிய நூல்களை நாம பத்து பாட்டு எட்டு தொகைன்னு பிரிச்சிருக்கிறோம். அதுல முதல் நூலே திருமுருகாற்றுப்படை. முருகனை வணங்கித்தான் தமிழர்களின் வாழ்க்கையே தொடங்குகிறது என்பது போல முதல் பாட்டை முதல் நூலே திருமுருகாற்றுப்படையாக அமைந்து விட்டது. இந்த சங்க காலத்துல இருந்த மன்னன், அவன் பேரு நல்லியக்கோடன். அவன் ஓய்மான் நாடு அப்படின்ற பகுதியை ஆட்சி செய்யறான். இது எங்க இருக்கு தெரியுமா? இப்ப நம்ம திண்டிவனம்னு சொல்றோமே அந்த பகுதி. ரொம்ப நல்ல மன்னன், யார் வந்து உதவின்னு கேட்டாலும் செய்யக்கூடிய மன்னன், நிறைய புலவர்களுக்கு பரிசில் கொடுக்கக்கூடிய மன்னன். இதெல்லாம் நல்லூர் நத்தத்தனார் பாடுறார் அவருடைய பாட்டுல. இப்போ நல்லியக்கோடனை எதிரி படைகள் சுற்றி வளைச்சாச்சு. மூவேந்தர்களும் சுற்றி வளைச்சிட்டாங்க. போர் நடந்துகிட்டு இருக்கு. இவன் தோக்க போறான், இனிமே ஜெயிப்பதற்கு வாய்ப்பே இல்லைன்னு தெரியுது நல்லியக்கோடனுக்கு. மிக சிறந்த முருக பக்தன். அவன் என்ன பண்றான், முருகனை மனசுல நினைச்சு, இனிமே நான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தெரியுது முருகா, ஆனா நான் உன்னை நம்புறேன். அவங்க படை பலமா இருக்கு, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வந்து என்னை தாக்குறாங்க, நான் தனியா இருக்கேன், என்ன பண்றதுன்னு தெரியல, ஆனாலும் உன்னை நம்புறேன், நீ என்னை கைவிட மாட்ட, நான் நம்புறேன் முருகா அப்படின்னு அங்க குளத்துல தாமரை பூக்கள் மலர்ந்திருந்ததாம். அந்த தாமரை பூவெல்லாம் பறிச்சு அந்த தாமரை இதழ்களை கையில எடுத்து ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அப்படின்னு முருகனுக்கு உரிய சடாட்சர மந்திரத்தை சொல்லி அதை தூக்கி போடுறாராம். இப்படி தாமரை பூவை தூக்கி போட போட முருகப்பெருமானுடைய அருளால் அவையெல்லாம் வேலாக மாறி எதிரி மன்னர்களை கொன்று நல்லியக்கோடனுக்கு வெற்றியை கொடுத்து முருகன் காப்பாற்றினான் அப்படின்னு நல்லூர் நத்தத்தனார் பாடுறார். ரொம்ப அழகான பாட்டு. அம்மலர் அயிலென அணுகி ஆங்குல வெம்மை சேர் படைகளை வீட்டி தெவ்வர்கள் தம் உழி அமைச்சன் தன் தலையை கொய்து உயர் செம்மன கோடன் தன் திருக்கை சேர்ந்ததே. முருகப்பெருமான் மேல வச்சிருந்த நம்பிக்கை நல்லியக்கோடனை எதிரி படைகளெல்லாம் எதிரி மன்னர்களெல்லாம் சுற்றி வளைத்த போதும் தப்பிப்பதற்கு வழியே இல்லை என்கிற நிலைமை வந்த போதும் நல்லியக்கோடன் முருகன் மீது வைத்திருந்த நம்பிக்கை அவனை காப்பாற்றியது, அவனுக்கு வெற்றியை கொடுத்தது. இது நம்முடைய சங்க இலக்கியம் சொல்லக்கூடிய செய்தி. வாழ்க்கையில என்னை சுத்தி ஒரே பிரச்சனையா இருக்கு, நான் எப்படி தப்பிக்க போறேனே தெரியல அப்படின்னு நம்ம கலங்கி நிற்கும் போது முருகப்பெருமானை நம்பிக்கையோடு சரணடைந்தால், அவனுக்குரிய சரவண பவ என்கிற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால், முருகா முருகா என்று அவன் நாமத்தை சொல்லி முருகப்பெருமானின் திருவடிகளை நாம் சரணடைந்தால் நிச்சயமாக முருகப்பெருமான் அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மை காப்பாற்றி கொடுப்பான், மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பான். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் Sumathi sri.